எல்லாமே ஒரு சித்தி ஃபுல்லாக பண்ணிட்டு போயிட்டாங்க. எல்லாம் கை குழந்தை இருந்துச்சு. எல்லாமே ஐவது.
எங்கள் கடையில் தான் தயாரிக்கிறோம். மழையில் எங்கேயும் மழையில்
19வது வார்டுங்க, சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட மண்டலம் 2 19வது வார்டுல ஒரு பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத இந்த அரசாங்கம் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதற்கு ஒரு பெரிய உதாரணம். இன்னைக்கு இது சம்பந்தமாக பல மீடியாக்கள்ல இந்த நியூஸ் வெளியே வந்துகிட்டு தான் இருக்கு. பல மீடியாக்கள்ல வந்தா கூட அதிகாரிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா அவங்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யறதுக்கு மட்டும்தான். இந்த பிரச்சனை என்ன, ஏதோ ஒரு ஊர்ல இருந்து புகலிடம் தேடி ஒரு வாழ்வாதாரம் தேடி இங்க வந்திருக்காங்க. இங்க வந்தவங்களுக்கு ஒரு தொழிலாதாரமாக வேலை செஞ்சுட்டு நைட் ஆனா இங்க தங்கிட்டு இருக்காங்க. இங்க தங்குற இடத்துல ஏற்படுத்திருக்கிற பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா, அவங்க தங்கறதுக்கு போட்ட கூடாரத்தை உடைச்சது மட்டும் இல்லாம இந்த கூடாரம் உடைச்சிட்டு ஒரு புகலிடம் கொடுக்க வேண்டியது யாருடைய கடமை? ஏன்னா இன்னைக்கு ஏற்கனவே பைலாலேயே கிளியரா இருக்கு. வெளியூர்ல இருந்து, வெளியூர் மாவட்டத்திலிருந்து, வெளி மாநிலத்திலிருந்து எங்கிருந்து வந்தாலும் அவங்க இரவுல தங்கறதுக்கு ஒரு வசதி ஏற்படுத்தி கொடுக்கணும். அது மண்டல் வைஸ் ஒரு பில்டிங் இருக்கணும்ட்டு நாங்களும் நேத்துல இருந்து அதுக்கு முயற்சிக்கிறோம். ஆனா இங்க இருக்கிற அந்த அதிகாரிகள் அவங்க சொல்ல வர தகவலை பார்த்தா எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. அப்படி ஒரு பில்டிங்கே கிடையாது. அப்போ இந்த வாழ்வாதாரம் தேடி புகலிடம் தேடி வர்றவங்கள எங்க போய் நிப்பாங்க? அரசாங்கம் தன் கடமையை செய்யுமா செய்யாதா? சரி, இதே அதிகாரிகள் சரியான நிலையில செயல்படுறீங்க அப்படின்னா இங்க இருக்க இந்த தள்ளுவண்டி கடைகளுக்கு மட்டும் எப்படி நீங்க அனுமதி கொடுக்குறீங்க? இந்த தள்ளுவண்டி கடைகளுடைய அநியாயம் எப்படிப்பட்டது? இந்த குடும்பத்துக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இப்படிப்பட்ட குடும்பங்கள் 19வது வார்டுல மட்டும் இல்ல, இந்த பகுதியில மட்டும் இல்ல, இப்படி எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த சின்ன விஷயங்கள், இந்த விஷயங்கள் மூலியமா ஏற்படக்கூடிய பாதிப்புக்கு அரசாங்கம் பொறுப்பேற்றுக் கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு தயவு செய்து மாற்று இடத்தை கொடுத்து அவங்களுடைய வாழ்வில் ஒரு ஒளிவசந்தி ஏற்படுத்துங்க. இல்லை என்றால் தொடர்ந்து நாங்க இந்த பகுதியை சேர்ந்தவர்கள் போராட்டம் செய்வோம். அவர்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும் முறை தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்கள் செய்வோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பகுதியுடைய கவுன்சிலர் கூட வரலங்க. அந்த கவுன்சிலர் என்ன பண்றாருன்னு தெரியாதுங்க. இந்த மாதிரி உங்க குடும்பத்துல ஒருத்தர், அவங்கள கேட்டு பாருங்க, தெரியும் என்ன மாதிரியான கஷ்டம் நேற்று நைட்டு பட்டாங்கன்ட்டு. அம்மா சொல்லுங்கம்மா.
எந்த மாதிரியான கஷ்டப்பட்டீங்க? யாராவது உங்களை வந்து பார்த்தாங்களா? இது வரைக்கும் உங்களுக்கு யார் உதவி இருக்காங்கன்னு சொல்லுங்க.
எல்லாம் வந்து எல்லாம் உடச்சிட்டாங்க. நேற்று ரொம்ப சரியான மழை. மழையில வந்து எங்கேன்னு தங்க, அந்த மரத்தடியை தான் தங்கிட்டே இருந்தோம். அதில் கூட மழை பெய்ஞ்சிச்சு. நம்ம அண்ணன் தான் வந்து கடையில் வந்து ஆஃபீஸ் எல்லாம் காலி பண்ணி ஆஃபீஸ் எல்லாம் ஒரு பக்கமாக வச்சு ஆஃபீஸில் எங்களை தங்க வச்சாரு. ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாரு நம்ம அண்ணன். ரொம்ப முடி நம்ம சிக்குமுடி வியாபாரம் பண்ணுறோம். அதில் கூட சரியாக வியாபாரம் இல்லாமல் நம்மளுக்கு வந்து எல்லாருக்கும் வந்து 10,000 ரூபாய் கொடுத்து சரக்கு இந்த மாதிரி பொம்மை ஐட்டங்க எல்லாம் கொடுத்தாங்க. அந்த பொம்மை ஐட்டம் கூட காற்றுல இடிக்கும் போது அந்த பொம்மை ஐட்டம் கூட கொஞ்சம் ரொம்ப நாஸ்தி ஆயிடுச்சு. நைட்டில் கூட ரொம்ப சாப்பாடு இல்லாமல் மழையில வந்து அங்கங்கே கேட்டு எங்கேயும் தங்க இடம் விடுவோம், எங்கேன்னு விடல. நம்ம அண்ணா ஆஃபீஸில் தான் எங்களை தங்க வச்சாங்க. ஆனால் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கு. ஆனால் அண்ணன் சொல்ல போனால் அவர் இல்லைன்னா நாங்கள் எங்கே போயிருப்போம் நைட்டும் கூட தெரியாது. சின்னதாக கை குழந்தைங்களாம் வச்சு நைட்டில் ரொம்ப மழை ரொம்ப அவஸ்தைப்பட்டோம். ஆனால் அவர் இருந்தால் சொல்ல நைட் அவர் ஆஃபீஸில் எங்களை தங்க வச்சு பத்திரமா நைட் டிஃபன் வாங்கி கொடுத்து நல்லா பார்த்து காலை அமுச்சு விட்டார் எங்களை.
இங்கு அண்ணன் என்று அழைக்கப்படும் ஒரு நபர் மாதாவரம் தொகுதியை சேர்ந்தவர். அவர் சென்னை மேற்கு மாவட்டத்துடைய பிஜேபியுடைய பொருளாளருங்க. அவருடைய பொருளுதவி ஏற்பாடுகள் பல மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் அவருடைய உதவிகளை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. MA Kumaran என்ற ஒரு நபர் மட்டுமே செய்யக்கூடிய விஷயமாக இது இருந்ததால் தான் நேற்று இரவு அவருடைய அலுவலகத்தில் உடனடியாக ஏற்படுத்தி இடங்கள் ஏற்படுத்தி அவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கொடுத்தாரு. ஆனா நம்ம சட்டப்படி தொடர்ந்து அந்த இடத்தை கொடுக்க முடியாது. அவரு நாளைக்கு அவரே வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா ஒரு விஷயத்துல ஒரு சிக்கல்களுக்கு உட்படுத்திடுவாங்க. அப்போ அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலைகளை தனிநபர்கள் தான் செய்யணும், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு ஏன் நினைக்கிறீங்க? உங்களுக்கு நாங்க வரி கட்டுறது எதுக்காக? நான் ஒரு வரி கொடுக்கிறவனா கேட்கிறேன். இந்த பகுதியில நீங்க மும்மடங்கு வசதி செய்து கொடுப்பேன்னு சொல்லி தான் வரி ஏத்துனீங்க. ஆனா ஒரு மடங்கு வசதியும் கிடையாது. அடிப்படை வசதிகள் இல்லாமலும் இருக்க ஒரு இடத்துக்கு மும்மடங்கு வரி ஏத்தி எங்களை தொந்தரவு கொடுக்குறீங்க. எங்களை நீங்க தொந்தரவு கொடுக்கறத நாங்க ஏன் சமாளிச்சுக்கிறோம்? இப்பேற்பட்ட மக்கள் அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யப்படும் தான். கீழே இருக்க அடித்தட்டு மக்களுக்கான வாழ்வாதாரத்தை கூட ஏற்படுத்தாத ஒரு அரசாங்கம், ஒரு கவுன்சிலர், ஒரு எம்எல்ஏ, ஒரு அரசாங்க அதிகாரிகள் எங்களுக்கு தேவையா? இனியும் பல MA Kumaran உருவானாலும் அந்த MA குமரனுடைய முயற்சியால் மட்டும் இதெல்லாம் தீர்த்து வைக்க முடியாது. மக்கள் பிரதிநிதிகள் தயவு செய்து நீங்க பொறுப்பு வகிக்கிறது இவங்களுக்கு சேவை செய்வதற்காக என்பதை புரிந்து கொண்டு செய்து விடுங்கள். புகலிடம் தேடி வந்த இவர்களுடைய வாழ்விற்கும் உதவ முடியவில்லை என்றால் இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா? தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள்.
அதே வேற கட்சிக்காரங்களா இருந்தா உனக்கு ஆதார் கார்டு இருக்கா, நீ எந்த ஊரு, நீ திருநெல்வேலி மாவட்டம், உனக்கு நான் எதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு வேற எந்த கட்சிக்காரன் இருந்தா கூட அந்த வார்த்தை கேட்பாரு. ஆனால் எங்க அண்ணா குமர அண்ணா எங்களுக்கு எதுவுமே ஆதார் கார்டு கேட்கல, ஓட்டு உரிமை கேட்கல, ரேஷன் கார்டு எதுவுமே கேட்கல. எங்களுக்கு வந்து அவர் இதுலவே எங்களுக்கு அட்டை போட்டு கொடுத்து மாசம் மாசம் 500 ரூபா காசு, அரிசி 5 கிலோ, டெய்லி can தண்ணி ஆனால் சொல்லப்போனால் ரெண்டாவது எங்களுக்கு வந்து சாமிக்கு ரெண்டாவது எங்கள் அண்ணன் தான், குமர அண்ணன் தான் ரெண்டாவது சாமி. ஆனா எங்களுக்கு என்ன ஒரு என்ன ஆனாலும் முன்ன வந்து அண்ணன் தம்பி மாதிரி வந்து முன்ன நிற்கிறார் எங்கள் அண்ணன். இதை வேற கட்சிக்காரங்க தான் உங்களை என்னமா இருக்கு, நீ எந்த ஊர் இங்கே எதுக்கு வந்திருக்க, நீ அங்கே உங்கள் ஊரில் தான் உங்களுக்கு எல்லா ரூல்ஸ் இருக்குங்க, எதுவும் ரூல்ஸ் இல்லை, உங்கள் ஆதார் கார்டு எந்த ஊரில் இருக்கு அங்கே போன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம அண்ணன் என்ன பண்ணாருன்னா அவங்க காசுலேருந்து எங்கள் 5 கிலோ அரிசி, 500 ரூபா காசு, டெய்லி தண்ணி அவர் சில எங்களுக்கு பண்ணுறாரு. ஆனால் ரொம்ப அண்ணனுக்கு ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன்.